ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த புளிக்குழம்பு. கடாயில் 150 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 பெரிய தக்காளியை கண்ணை எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. அதுலேயே 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன ஸ்பூனில் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க நாலாக. 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக ஒரு 10 மிளகு போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச கறி மசாலாவையும் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு. 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுருங்க. நான் இன்றைக்கி அரிசி களைஞ்ச தண்ணியை தான் எடுத்திருக்கேன். அதில் போடும்போது கத்திரிக்காய் கருப்பாகாமல் அப்படியே இருக்கும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயையும் கட் பண்ணிக்கோங்க. 10 பல்லு பூண்டை தோலை சீவிட்டு 1 2ஆக தட்டி வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 150 ml தண்ணி ஊற்றிருக்கேன். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா செக்கு கடலெண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அதுலேயே கொஞ்சமாக பட்டை, ஸ்டார் பூவில் 2 போட்டிருக்கேன். அந்த 2 பீஸ் மட்டும் போட்டிருக்கேன். 2 கிராம்பு, தட்டி வச்ச பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வணக்கிக்கோங்க. காய் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியை ஊற்றிடலாம். காய் வணங்கும் போது கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும் பாருங்கள். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியையும் கிரேவியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு அரைக்க மறந்துட்டேன், அதனால் மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது கிரேவியை போட்டுருங்க. போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 700 ml தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வேணால் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இந்த குழம்பு வந்து கறி குழம்பு மாதிரி வாசம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதித்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதோட வடித்த சாதத்தை வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.